வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் காலையில சாப்பிட்டு வந்தீங்களா? சரி, நான் ஒரு குட்டி கதை சொல்றேன். ரெண்டு நண்பர்கள் வந்து புதையலை தேடி பயணம் செய்வாங்க. செய்யும்போது ரெண்டு பேரும் நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல வச்சு அந்த வழி வந்து ரெண்டா பிரிஞ்சிரும். ஒரு வழி பார்த்தீங்கன்னா அந்த வழி நம்ம ந- ந- நம்ம அந்த வழியில நடந்துட்டே இருந்தா அந்த பாதை நமக்கு தெரியுமல்ல, அந்த மாதிரி அந்த பாதை வந்து தெரியுது. இன்னொரு இடத்துல பாதை வந்து தெரியறதில்ல. அதுல ஒரு நண்பர் என்ன நினைக்கிறாரு, இந்த இந்த பாதை வழியா நடந்து போனா ஏதாவது இந்த நிறைய பேர் போயிருக்காங்க, அதனால புதையல் இந்த சைடு தான் இருக்கும்னு சொல்லி அவர் அந்த பாதையை தேர்ந்தெடுத்து அந்த வழியா போயிடுறாரு. இன்னொருத்தர் என்ன பண்றாரு, எல்லாரும் போன பாதையிலே நம்ம போகக்கூடாது, நம்ம கொஞ்சம் வி- வித்தியாசமா யோசிக்கலாம்னு சொல்லி வேறொரு பாதையை தேர்ந்தெடுக்கிறாரு. தேர்ந்தெடுக்கும் போது இந்த பாதையில புதுசா போகும்போது என்ன இருக்கும், அந்த இடத்துல நிறைய கல் இருக்கும், முள் இருக்கும், இந்த மாதிரி நிறைய தடங்களெல்லாம் இருக்கு. அவர் அந்த தடங்களெல்லாம் தாண்டி போயிட்டே இருக்கும்போது அவருக்கு வந்து புதையல் வந்து கிடைக்குது. இன்னொருத்தருக்கு வந்து புதையல் வந்து கிடைக்கிறது இல்லை. இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம், நம்ம எல்லாரும் போன பாதையில நம்ம போனா நம்ம சாதிக்க முடியாது. நமக்கான தனி பாதையை நம்ம உருவாக்கிக்கணும். அதனால எல்லாரும் அவங்களுக்கான சரியான பாதையை தேர்ந்தெடுங்க. இன்றைய நாள் இனிய நாளாக அமையட்டும். நன்றி.